Vitamin A, D, E, K சத்துக்களுடன் Mister Gold Refined Sunflower Oil.
A G S Kalpathi S Aghoram வழங்கும் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜயின் the greatest of all time வெற்றி நடை போடுகிறது.
சார், எனக்கு வந்து சார்கோமா அப்படின்ற ஒரு நோய் பத்தி நிறைய பேருக்கு விழிப்புணர்வே கிடையாது. அது என்ன அப்படிங்கிறதே வந்து நிறைய பேருக்கு தெரியாது.
நம்ம வந்து புற்றுநோயில் வந்து பல வகையான புற்றுநோய்களை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். மார்பக புற்றுநோய், யூட்ரஸில் வர புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் கூட இப்போ நிறைய பேத்துக்கு தெரியுது. பட் சார்கோமா அப்படின்னு வரும்போது அதை பற்றின அவேர்னஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. தசையிலேருந்தும் நா தசை நார்கள்லேருந்தும் எலும்புகள்லேருந்தும் வரக்கூடிய நோய் வந்து சார்கோமா.
இந்த sarcoma cancer வந்து ஆண்களுக்கு வருமா, பெண்களுக்கு, யாருக்கு அதிகபட்சமா வருது?
எப்படி பார்த்தாலும் அது வந்து ஆண்களையும் பெண்களையும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் தாக்குது. அதே மாதிரி ஏஜ் குரூப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஏஜ் குரூப்பில் அது காமனாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு குழந்தைய கூட இது தாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
நீங்க அதாவது டிஸ்க்ளைமர் கொடுத்துட்டீங்க எல்லா கட்டியும். ஏன்னா நம்ம பார்க்குறோம், இப்போ ஒரு சிலருக்கு கழுத்துல கட்டி வரும், முகத்துல வருது, கழுத்துல வரதுலாம் இருக்கும். அதுவும் அப்படி நினச்சிக்குவாங்க. பட் எப்படி டயக்னோஸ் பண்றது அது சார்கோமா அப்படின்னு?
சார்கோமா க உங்களுக்கு ஏதாவது ஒரு கட்டி ரொம்ப பெரிய சைஸாக இருந்தாலோ இல்லை அது வளர்ச்சி அடையுதுன்னு தெரிஞ்சாலோ உடனே ஒரு ஆன்காலஜிஸ்ட்டை அணுகிறது தான் நல்லது. சார்கோமா மற்ற ட்ரீட்மெண்ட்டுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதை விட அறுவை சிகிச்சைக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறது தான் ரொம்ப அதிகம். சார்கோமாவை பொறுத்த வரைக்கும் அறுவை சிகிச்சை தான் மெயின் ட்ரீட்மெண்ட்.
சார், இப்போ இந்த சார்கோமா வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு எக்ஸ்பென்சிவாக இருக்குது? ஏன்னா because இப்போ வந்து கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறதே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக மாறி இருக்கு.
இப்போ நம்ம நாடை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து என்ன பண்ணியிருக்கோம், காஸ்ட் எஃபெக்டிவ் ட்ரீட்மெண்ட் வந்து இல்லாமல் நம்ம நாட்டில் வந்து ஒரு எந்த ஒரு சார்கோமா இல்லை, எந்த ஒரு டிசீஸுமே ட்ரீட் பண்ணவே முடியாது.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட Dr. Saravanan Periyasamy சார் தான் இருக்காரு. நம்ம அவர்கிட்ட சார்கோமா பத்தின விஷயங்களை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கேன் சார். ரொம்ப நன்றி சார். சார், எனக்கு வந்து சார்கோமா அப்படின்ற ஒரு நோய் பத்தி நிறைய பேருக்கு விழிப்புணர்வே கிடையாது. அது என்ன அப்படிங்கிறதே வந்து நிறைய பேருக்கு தெரியாது. முதல்ல வந்து நம்ம சார்கோமானா என்ன அப்படின்னு சொல்லிடலாம். என்ன சார்?
நம்ம வந்து புற்றுநோயில் வந்து பல வகையான புற்றுநோய்களை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். மார்பக புற்றுநோய், யூட்ரஸில் வர புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் கூட இப்போ நிறைய பேத்துக்கு தெரியுது. பட் சார்கோமா அப்படின்னு வரும்போது அதை பற்றின அவேர்னஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. சார்கோமாங்கிறதும் அதுவும் ஒரு புற்று வகை நோயில் ஒரு வகை, புற்றுநோயோட வகை தான் அதுவும். சார்கோமானா அப்போ எந்த உறுப்புலேருந்து அது வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து கனெக்டிவ் டிஷ்யூஸ்லேருந்து வருது. கனெக்டிவ் டிஷ்யூஸ் அப்படின்னா என்னென்னா நம்ம உடம்பு வந்து எலும்புனாலையும் தசைநார்கள்னாலையும் ஆக்கப்பட்டது. அது வந்து எல்லா உடல் உறுப்புகள், மூளை, இருதயம், அந்த மாதிரி உடல் உறுப்புகள் எல்லாத்தையும் கவர் பண்ணிகிட்டு இருக்குது, கனெக்ட் பண்ணிகிட்டு இருக்குது. அதனால தான் அது பேர் வந்து கனெக்டிவ் டிஷ்யூ. அந்த கனெக்டிவ் டிஷ்யூலேருந்து வர்றது, தசையிலேருந்தும் நா தசை நார்கள்லேருந்தும் எலும்புகள்லேருந்தும் வரக்கூடிய நோய் வந்து சார்கோமா. அது தலையிலேருந்து கால் வரைக்கும் எங்கெங்கெல்லாம் இந்த கனெக்டிவ் டிஷ்யூ இருக்கோ, தசை நார்கள் இருக்கோ, அந்த அதில் எந்த பகுதியிலேருந்து வேணாலும் வரலாம்.
பொதுவாக எங்கே தசைநார்களோட இது வந்து பலம் வந்து அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல வர்றது தான் இது காமன். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இடுப்புக்கு கீழே இருக்கிற கா உறுப்புகள், கால், அங்கே இருக்கிற தசைகளோட இது வந்து அளவு வந்து ஜாயிண்ட் எலும்புகள்லையும் வரலாம், தசையிலையும் வரலாம்.
ஜாயிண்ட் ஜாயிண்ட்டுக்கு
தசையிலையும் எலும்புகளில் வர்றது வந்து போன் சார்கோமாஸ், எலும்புலேருந்து வர சார்கோமாஸ்ன்னு சொல்லுவோம். தசைகள்லேருந்து மசில்ஸ்லேருந்தும் மற்ற கனெக்டிவ் டிஷ்யூஸ்லேருந்தும் வர்றது வந்து சாஃப்ட் டிஷ்யூ சார்கோமாஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓகே, இப்போ அந்த சார்கோமா அப்படின்ற அந்த புற்றுநோய் வந்து நிறைய பேருக்கு நீங்க சொன்ன மாதிரி தெரிய வாய்ப்பே இல்லை. ஏன்னா பிரஸ்ட் cancer, சர்விக்கல் cancer இதை பத்தி தான் நம்ம அதிகமா பேசிட்டு இருக்கோம், பெண்களுக்கு வருது அப்படின்றோம். இந்த sarcoma cancer வந்து ஆண்களுக்கு வருமா, பெண்களுக்கு, யாருக்கு அதிகபட்சமா வருது பாக்க?
இந்த சார்கோமா பற்றி பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்ட் டிஷ்யூ சார்கோமா, போன் சார்கோமான்னு ரெண்டு பிரிச்சுக்கலாம். ரெண்டு பற்றியும் பொதுவாகவும் சேர்த்தும் பேசலாம். எப்படி பார்த்தாலும் அது வந்து ஆண்களையும் பெண்களையும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் தாக்குது. அதே மாதிரி ஏஜ் குரூப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஏஜ் குரூப்பில் அது காமனாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு குழந்தைய கூட இது தாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிறு குழந்தையிலேருந்து வயதானவர்கள் வரைக்கும் தாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. காமனாக பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி டு ஃபிஃப்டி இயர்ஸில் தான் காமனாக இந்த சார்கோமா வந்து டயக்னோஸ் ஆகுது. ஆனால் குழந்தைகள் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளில் வந்து நீங்கள் மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோயெல்லாம் கேள்வியே பட மாட்டீங்க. குழந்தைகள் புற்றுநோய் அப்படிங்கிறதே வந்து ஒரு தனி கேட்டகரி. அதில் பார்த்தீங்கன்னா சார்கோமாவோட சதவீதம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீதம் குழந்தைகளில் பாதிக்கப்படுற கேன்சரில் அது சார்கோமா தான். இப்போ அடல்ட் சார்கோமாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதோட மற்ற நோ மற்ற புற்றுநோய்கள் தான் காமனாக அடல்ட்ஸில் வருது. மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். சார்கோமாஸோட பர்சன் சதவீதம் வந்து ரொம்ப கம்மி, less than one percent, point five percent அந்த மாதிரி தான் இருக்கும். பட்டு குழந்தைகளில் வந்து வரக்கூடிய புற்றுநோய்களில் இது அதிகமாக வருது. பட் குழந்தைகளுக்கு அதிகமாக அப்படி சொல்ல முடியாது.
குழந்தைகளுக்கு அதிகமா வருது, இது
ஒரு மனிதனோட வாழ்க்கையில் எடுத்துட்டிங்கன்னா இந்த சார்கோமா வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகபட்சமாக இருக்கிறது வந்து முப்பதுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே தான். பட் குழந்தைகளை தாக்கக்கூடிய புற்றுநோயில் சார்கோமாவுடைய சதவீதம் அதிகம்.
இதுல நிறைய வகைகள் இருக்கா சார்?
ஏகப்பட்ட வகைகள் இருக்குது. அந்த வகைகளோட டீட்டெயில்ஸ் பற்றி நம்ம இப்போ இந்த மீட்டிங்கில் பேசுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். பட் பொதுவாக புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை வந்து ஒரு சார்கோமா வந்து எந்த வகையானது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பயாப்சி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பயாப்சியில் வந்து வெறும் ஸ்டடீஸ் மட்டும் இல்லாமல் ஃபர்தராக வந்து இம்யூனோஹிஸ்டோகெமிக்கல் ஸ்டடீஸ், மாலிகுலர் ஜெனட்டிக்ஸ் அந்த மாதிரி வந்து ரொம்ப கொஞ்சம் அட்வான்ஸ்டான ஸ்டடீஸும் பண்ண வேண்டியிருக்கும். இது எல்லாம் பண்ணினா தான் அந்த சார்கோமாவுடைய வகையை வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியும். வகையை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா அந்த வகைக்கு தகுந்த மாதிரி தான் அதோட ட்ரீட்மெண்ட்டை வந்து நம்ம டிசைட் பண்ண முடியும்.
இப்போ என்ன காரணங்களால வந்து இந்த சர்க் சார்கோமா வருது? ஏன்னா இப்போ பிரஸ்ட் கேன்சருக்கு ஒரு ரீசன் சொல்லுவோம், ஒவ்வொரு கேன்சருக்கும் ஒரு ரீசன் சொல்லுவாங்க, இந்த ரீசன்னால இது வருது அப்படின்னு. ஸோ இதுக்கு என்ன ரீசன்?
முக்கியமான கேள்வி இது. அதாவது வந்து நம்ம வந்து புற்றுநோயை வந்து ரெண்டு வகையாக, புற்றுநோய் காரணிகள், புற்றுநோய் எதனால் வருதுங்கிறத ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து பரம்பரை ஜெனட்டிக், அதில் நம்ம இன்ஹெரிட் பண்ணியிருக்கிற ஜீ ஜெனட்டிக் மியூட்டேஷன்ஸ்னால. இன்னொன்று வந்து என்விரான்மெண்டல், அதாவது நம்ம பண்ணுற பழக்க வழக்கங்கள். இப்போ ஒருத்தர் அதிகமாக சிகரெட் குடிக்கிறாரு அப்படின்னா அவருக்கு வந்து புகையிலை சம்மந்தப்பட்ட புற்றுநோய்கள், வாய் புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய் வரும். அதே மாதிரி ஒபிசிட்டி, குண்டாக இருந்தால் பருமன், உடல் பருமன் இருந்தால் uterine cancers, breast cancer, colorectal cancer இந்த மாதிரிலாம் வரும். இப்போ சார்கோமாவை பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸும் இருக்கும், என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸும் இருக்கும். இதில் வந்து ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ் தான் அதிக காரணம். மற்ற புற்றுநோய்களில் பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்டல் ரீசன்ஸ் தான் அதிகமான காரணம். இதுக்கு ஜெனட்டிக்லி இன்ஹெரிட்டட் மியூட்டேஷன்ஸும் நமக்கு ஒரு சில மியூட்டேஷன்ஸ் பற்றி தெரியுது, ஒரு சில மியூட்டேஷன்ஸ் பற்றி தெரியலை, இன்னும் தெரியலை. இன்னும் ஆராய்ச்சிகள் பல ஆராய்ச்சிகள் நடந்துகிட்ருக்கு. இந்த மியூட்டேஷன்ஸை வந்து நம்ம இன்ஹெரிட்டும் பண்ணியிருக்கலாம், இல்லை நம்மளுடைய வாழ்க்கை முறையினாலையும் அதை நம்ம ஜீன்ஸில் மாறுபாடுகளும் ஏற்படுத்தியிருக்கலாம். இதை தவிர என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப மினிமலான என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் தான். ஒன்று வந்து ரேடியேஷன் எக்ஸ்போஷர். அது வந்து இந்த காலத்தில் வந்து பொதுவாக வந்து எல்லா இடங்கள்லையும் கொஞ்சம் ரேடியேஷனோட எக்ஸ்போஷர் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே தான் போகுது. அது ஒரு ரீசனாக இருக்கலாம். இன்னொன்று வந்து கெமிக்கல் எக்ஸ்போஷர்ஸ். கெமிக்கல் எக்ஸ்போஷர்னு வரும்போது இந்த காலத்தில் எல்லாத்துலேயுமே கெமிக்கல்ஸ் வந்து கலந்துருச்சு. அதனுடைய அதனால் வரக்கூடிய விளைவுகளை வந்து நம்ம வந்து முழுமையாக இன்னும் புரிஞ்சுக்கொள்ளலை. பட் அது வந்து கண்டிப்பாக சார்கோமாக்கு ஒரு காரணமாக இருக்குது.
இப்போ வந்து இந்த சார்கோமா வந்ததுன்னா என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் நமக்கு காட்டும்? வந்துருச்சுன்னா என்ன மாதிரி பாதிப்புகளை உடல் ரீதியா ஏற்படுத்துது?
சார்கோமா எந்த உறுப்பை எந்த இடத்துல வருதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பொதுவாக சார்கோமா வந்து ஒரு கட்டி மாதிரி தான் வரும். கட்டி மெதுவாக வளர்ந்துக்கிட்டே வர கட்டி. மெதுவாக அப்படின்னா வருஷக்கணக்கு எடுத்துக்காது, மாத கணக்குலையோ வார கணக்குலையோ மெதுவாக வளர்ந்துக்கிட்டே வர கட்டியாக தான் வரும். சில இடங்களில் தசைநார்கள் அதிகமாக உள்ள இடத்துல இந்த கட்டி வந்து உள்ளே இருக்கும்போது அவ்வளோ எளிமையாக தென் தென்படுறதில்ல. அதனால் வந்து அது ரொம்ப பெரிய சைஸான பிறகு தான் பேஷண்ட்ஸால் உணர முடியுது. அதில் வலியோ எதுவுமே இருக்காது. பட் வேற ஒரு சில இடங்கள்ல ரொம்ப கிரிட்டிக்கலான லொக்கேஷன்ஸில் வருது அப்படின்னா அந்த உறுப்புகள் பக்கத்தில் இருக்க உறுப்புகளை அழுத்துறது மூலமாகவோ பக்கத்தில் ஒரு இருக்கிற உறுப்புகளை பாதிப்பு ஏற்படுத்துறது மூலமாகவோ அதோட சிம்டம்ஸ் வந்து வெளியே வரலாம். இப்போ பொதுவாக எடுத்துக்கோங்க, இப்போ கழுத்தில் ஒரு இருக்கிறது நரம்புல வருது அப்படின்னா அது மூச்சு குழாயை அமுக்குச்சு அப்படின்னா மூச்சு விடுற சிரமம் வரலாம். அந்த மாதிரி அது எந்த எந்த இடத்துல அஃபெக்ட் ஆகுதோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி சிம்டம்ஸ் மாறும். பட் பொதுவாக அதோடைய மெயினான சிம்டம்ங்கிறது ஒரு கட்டியாக மெதுவாக வளர்ந்துக்கிட்டே வரக்கூடிய கட்டியாக இருக்கிறது தான். எல்லா கட்டியும் சார்கோமா கிடையாது, பயப்பட வேண்டாம். சார்கோமா கட்டிகள் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். வெரி ஷார்ட் டியூரேஷனில் வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
நீங்க அதை டிஸ்க்ளைமர் கொடுத்துட்டீங்க எல்லா கட்டி. ஏன்னா நம்ம பார்க்குறோம், இப்போ ஒரு சிலருக்கு கழுத்துல கட்டி வரும், முகத்துல வருது, கழுத்துல வரதுலாம் இருக்கும். அதுவும் அப்படி நினைச்சுக்குவாங்க. பட் எப்படி டயக்னோஸ் பண்றது அது சார்கோமா அப்படின்னு?
சார்கோமா க உங்களுக்கு ஏதாவது ஒரு கட்டி ரொம்ப பெரிய சைஸாக இருந்தாலோ இல்லை அது வளர்ச்சி அடையுதுன்னு தெரிஞ்சாலோ உடனே ஒரு ஆன்காலஜிஸ்ட்டை அணுகிறது தான் நல்லது. ஆன்காலஜிஸ்ட் அவைலபிள் இல்லைன்னா ஒரு மருத்துவரையாவது அணுகிறது தான் நல்லது. சார்கோமாவை டயக்னோஸ் பண்ணுறதுக்கு பயாப்சி வந்து கண்டிப்பாக அவசியம். பயாப்சி எடுத்தால் புற்றுநோய் பரவிடும்னு ஒரு தவறான அபிப்பிராயம் மக்கள் மத்தியில் இருக்குது. அது உண்மை கிடையாது. புற்றுநோய் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறது பயாப்சினால் மட்டும்தான் பண்ண முடியும். பயாப்சினால் புற்றுநோய் பரவுறது இல்லை. பரவுறதுங்கிறது வந்து புற்றுநோயோட தன்மை, அவ்வளோதானே தவிர அது கண்டிப்பாக ஒரு நீடில் பயாப்சினால் பரவுறது இல்லை. சார்கோமாவை பயாப்சி பண்ணாமல் ப்ரூவ் பண்ணவே முடியாது. பயாப்சிங்கிறது ரொம்ப எளிமையான ப்ரொசீஜர். ஒரு சின்ன நீடில் இருக்குது, அந்த நீடில் போட்டு ஒரு துளியூண்டு சதையை எடுத்து மைக்ரோஸ்கோப்பு கீழே வச்சு பார்க்குறோம். அதை போ அதை வச்சு தான் நம்ம வந்து சார்கோமாவை கன்ஃபார்ம் பண்ண முடியும்.
இப்போ கேன்சர்னா நாலு ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த இது நான் இதுலயும் இருக்கா? சார்கோமாலையும் நாலு ஸ்டேஜ் இருக்கு.
உண்டு. அதே மாதிரி தான் சார்கோமாலேயும் ஸ்டேஜஸ் உண்டு. நாலு ஸ்டேஜ்ன்னு சொல்கிறத விட எளிமையாக மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா ரொம்ப ஆரம்ப ஸ்டேஜ். அந்த ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கும்போது அதை குணப்படுத்துறது ரொம்ப எளிமையான ஸ்டேஜ். இன்னொன்று வந்து கடைசி கட்டம், எல்லா பக்கமும் அது நோய் பரவுன பரவுன பிறகு அந்த கட்டத்தில் வந்து அதை குணப்படுத்தவே முடியாது. அதை ஓரளவுக்கு நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியுமே தவிர குணப்படுத்தவே முடியாது. ரெண்டுக்கும் நடுவில் கொஞ்சம் வளர்ந்த ஸ்டேஜ், பட்டு மற்ற இடங்களுக்கு பரவாத ஸ்டேஜ், அந்த மாதிரி இருக்கும்போது அதை ட்ரீட்மெண்ட் மூலமாக குணப்படுத்த முடியும். பட் கொஞ்சம் கடினமான ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். இதுதான் மூணு வகையாக பொது பொதுவாக பிரிச்சுக்கலாம். ஆரம்ப ஸ்டேஜில் வரும்போது ரொம்ப எளிமையாக ட்ரீட் பண்ணவும் முடியும், குணமாகக்கூடிய தன்மையும் சதவீதமும் வந்து மிக அதிகமாக இருக்கும். அதுதான் ஆரம்ப ஸ்டேஜ், லோக்கலி அட்வான்ஸ் ஸ்டேஜ், எல்லா பக்கமும் பரவன மெட்டாஸ்டேட்டிக் ஸ்டேஜ்னு பிரிச்சுக்கலாம். அதுதான் ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு வசதியானது.
ம் சார், பட் ட்ரீட்மெண்ட்னு பார்க்கும்போது எல்லா கேன்சருக்கும் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி ட்ரீட்மெண்ட் தான் எதுக்கும் இருக்குமா?
இல்லை, இதில் கொஞ்சம் மாறுபடும். சார்கோமாவை பொறுத்த வரைக்கும் சார்கோமா மற்ற ட்ரீட்மெண்ட்டுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதை விட அறுவை சிகிச்சைக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறது தான் ரொம்ப அதிகம். சார்கோமாவை பொறுத்த வரைக்கும் அறுவை சிகிச்சை தான் மெயின் ட்ரீட்மெண்ட். அதோட அதுக்கு அடுத்த ட்ரீட்மெண்ட்டாக நம்ம கருதுறது வந்து ரேடியேஷன் தெரப்பியையும் கீமோதெரப்பியையும். அது எல்லாத்துக்கும் தேவைப்படாது. இப்போ ரொம்ப சிறிய சார்கோமாவாக இருந்துச்சுன்னா, அது லோ கிரேட் சார்கோமாவாக இருந்ததுன்னா வெறும் ஆப்ரேஷன் மட்டுமே போதும். கொஞ்சம் பெரிய, நான் சொன்ன மாதிரி ஒரு லோக்கலி அட்வான்ஸ்டு கொஞ்சம் பெரிய சைஸ் சார்கோமாவோ இல்லை கொஞ்சம் வீரியம் அதிகமான சார்கோமாவோ இருந்துச்சுன்னா, ஹை கிரேட் சார்கோமாவோ இருந்ததுன்னா மற்ற ட்ரீட்மெண்ட் தேவை இருக்கும். மற்ற ட்ரீட்மெண்ட்டில் மெயினான ட்ரீட்மெண்ட் வந்து ரேடியேஷன் தெரப்பி தான். அதுக்கப்புறம் கீமோதெரப்பி, டார்கெட்டட் தெரப்பின்னு இப்போ இருக்குது. டார்கெட்டட் தெரப்பினா அந்த ஸ்பெசிஃபிக் cancer செல்ஸை மட்டும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய மருந்துகள், அதுதான் டார்கெட்டட் தெரப்பி. அந்த மருந்துகளும் இருக்குது. ஒரு சில மருந்துகள் சார்கோமாக்கும் அவைலபிளாக இருக்குது. அது தேவை இருந்ததுன்னா அதையும் உபயோகிப்போம்.
ஒவ்வொருத்தருக்கும் பர்சனலைஸ்டாக தான் முடிவு எடுக்க முடியும். ஒரு சார்கோமா பாதிக்கப்பட்ட பேஷண்ட் வந்தாங்கன்னா ஒன்று ஒன்று ஒன்றா பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு இருக்கிற சப்டைப்பு, அவங்களுக்கு இருக்கிற ஸ்டேஜு, அவங்களுக்கு இருக்கிற மாலிகுலர் மியூட்டேஷன்ஸ் இதெல்லாம் பொறுத்து தான் ட்ரீட்மெண்ட் முடிவாகும். பட் பொதுவாக சர்ஜரி தான் mainstay of treatment. Chemotherapy and radiation therapy வந்து ஆடட் பெனிஃபிட்காக கொடுக்குறது.
இப்போ வந்து cancer னு பார்க்கும்போது நம்ம மற்ற cancer பத்தி சொன்ன மாதிரி நிறைய விழிப்புணர்வு இருக்கு, நிறைய பேசுறோம். பட் இதை பத்தி யாருமே பேசுறதே இல்லை. இது வந்து எந்த அளவுக்கு மக்கள் வந்து அதிகமா பாதிக்குதுன்னு நினைக்கிறேன். நீங்க பேஷண்ட் நிறைய பாக்குறீங்க இல்லையா? ஸோ எந்த அளவுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்துது?
அதனால தான் நம்ம பேச மாட்டேங்கிறோம். இது ரொம்ப மிக மிக அரிய வகையான டியூமர் தான். இதோட ஓவரால் இன்சிடென்ட்ஸே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு மூணு பேர்த்துக்கு தான் பாதிக்கப்படும்.
அவ்வளோதான்.
மற்ற கேன்சர்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இருபது முப்பதுன்னு வரும். இப்போ வெளிநாடுகள்ல எல்லாம் மார்பக புற்றுநோயெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா நூ ஒரு லட்சத்துக்கு இரநூறு பேரை கூட பாதிக்கும். அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கும். பட் இது வந்து உலக அளவில் பார்த்தீங்கன்னா இதோட இன்சிடென்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு லட்சம் பேர்த்தில் எத்தனை பேர்த்த பாதிக்குதுங்கிறது தான் இன்சிடென்ட்ஸ். அது ஆல்மோஸ்ட் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஒரு சில சார்கோமாஸ் ஒரு சில இடங்கள்ல அதிகமாகுதே தவிர கெமிக்கல் எக்ஸ்போஷர் அந்த மாதிரி தகுந்த மாதிரி ஒரு சில மியூட்டேஷன்ஸ் இருக்கிற இடத்துல அதிகமாகுதே தவிர ஓவராலாக பார்த்தீங்கன்னா இதோட இன்சிடென்ட்ஸ் எல்லா இடத்துலையும் உலக ஈக்குவலாக தான் இருக்குது. அதனால் ரொம்ப அரிய வகையாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு நல்லா படித்தவங்களுக்கு கூட இப்படி ஒரு விஷயம் இருக்குது, புற்றுநோயில் தனியாக ஒரு வகையான சார்கோமான்ற ஒரு புற்றுநோய் இருக்குங்கிறது தெரிய மாட்டேங்குது.
சார், இப்போ இந்த சார்கோமா வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு எக்ஸ்பென்சிவாக இருக்கு? ஏன்னா because இப்போ வந்து கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறதே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக மாறி இருக்கு. அப்படின்னு பார்க்கும்பொழுது சாதாரண மக்களுக்கு இது வருது அப்படின்ற பட்ச- பட்சத்துல அவங்க எப்படி அதை ட்ரீட் பண்றது?
இப்போ நம்ம நாடை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து என்ன பண்ணியிருக்கோம், காஸ்ட் எஃபெக்டிவ் ட்ரீட்மெண்ட் வந்து இல்லாமல் நம்ம நாட்டில் வந்து ஒரு எந்த ஒரு சார்கோமா இல்லை, எந்த ஒரு டிசீஸுமே ட்ரீட் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ தொடர்ந்து கவர்மெண்ட்டோட முயற்சினாலையும் நம்மளோட தனிப்பட்ட மனிதர்களின் ப முயற்சினாலையும் அங்கங்கே போய் படிச்சுட்டு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி ஏதோ பண்ணுற எல்லாருடைய முயற்சினாலையும் இப்போ என்ன இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் வந்து பரவலாக எல்லா சோஷியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸையும் ரீச் பண்ணுற அளவுக்கு இடங்கள் இருக்குது. இப்போது புவரஸ்ட் ஆஃப் the புவர்னு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இந்த சார்கோமா ட்ரீட்மெண்ட்டை நல்லபடியாக பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பான இடங்கள் ஒரு charitable institution, cancer institutions, governmental cancer institutions இதெல்லாம் வந்து நிறைய பரவலாக இருக்குது. எங்கே வேணாலும் பண்ணிக்கலாம். மக்கள் இதோட அவேர்னஸ் வேணும், அவ்வளோதான். இதே மாதிரி ஒரு தனியார் மருத்துவமனையில் வீட்டுக்கு பக்கத்தில் எங்களுக்கு ஒரு இடத்துல ட்ரீட்மெண்ட் வேணும்னா அங்கேயும் இந்த மாதிரி இதுக்கு தனி இதற்கு தனியாக படித்த surgical oncologist, medical oncologist, radiation oncologist இவங்க எல்லாம் சேர்ந்து ட்ரீட் பண்ணுற அளவுக்கு எல்லா இடத்துலையும் வசதிகள் இருக்குது. வசதிகள்னால வந்து இன்றைக்கி ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு பண்ணிக்க முடியாமல் போயிடுங்கிற எண்ணம் வந்து வேண்டாம்.
அதுவும் எல்லா இடத்துலையும் நல்லபடியாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு தான் இருக்குது இதோட ட்ரீட்மெண்ட்டோட இது.
மற்ற கேன்சரோட கம்பேர் பண்ணும்போது இந்த sarcoma cancer வந்து எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் அண்ட் டிஃபிகல்ட்டாக இருக்கு?
இது வந்து கொஞ்சம் அக்ரெசிவான சப் டைப் தான். பட் ச அதில் நான் வேரியஸ் சப் டைப்ஸ் இருக்குன்னு சொன்னேன். அதில் வந்து லோ கிரேட் டியூமர்ஸும் இருக்குது, ஹை கிரேட் டியூமர்ஸும் இருக்குது. அதனால் பொதுவாக இதை பற்றி சொல்கிறது கொஞ்சம் வெரி டிஃபிகல்ட். பட் ஆனால் வந்து இந்த நோய் வந்தால் குணப்படுத்தவே முடியாது அப்படிங்கிற எண்ணம்லாம் வேண்டாம். குணமாகி நல்லபடியாக இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சாலும் கொஞ்சம் லோக்கலி அட்வான்ஸ்டு ஸ்டேஜில் வந்தால் கூட குணமாகி நல்லபடியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிட்டான்.
மெட்டாஸ்டேட்டிக் செட்டிங்ஸ், அதாவது வந்து மற்ற இடங்களுக்கு எல்லா இடங்களுக்கும் பரவன பிறகு வந்ததுன்னா அந்த இட நேரத்தில் தான் வந்து இதை குணப்படுத்துறது முடியாத போயிடுது.
இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டவங்க ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட்க்கு அப்புறம் அவங்க என்ன மாதிரி லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணணும்?
கரெக்ட், இது ரொம்ப முக்கியம். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அது பாதிக்கக்கூடிய இடம், ஏன்னா தசைநார்களை பாதிக்கப்படுது. தசைநார்களுங்கிறது வந்து நம்மளுடைய மூமெண்ட்டுக்கு ரொம்ப முக்கியமானது. நடக்கிறதுக்கு, கையில் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு, எல்லாத்துக்குமே தசைநார்கள் முக்கியம். இப்போ நம்ம இதுக்கான ஆப்ரேஷனுங்கிறது வந்து நான் முன்னாடியே சொன்னேன், கொஞ்சம் பெரிய ஆப்ரேஷன், டா ரேடிக்கல் சர்ஜரியாக தான் இருக்கும். அப்போ அந்த பாதிக்கப்பட்ட தசைநார்கள், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நார்மலான தசைநார்கள், அதை எல்லாத்தையும் சேர்த்து தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த தசைநார்களுடைய ஃபங்க்ஷனை வந்து நம்ம அந்த பர்சன் வந்து இழக்கிற மாதிரி இருக்கும். நடக்கிறதுக்கான முக்கியமான ஃபங்க்ஷன்ஸை இழக்கிற மாதிரி இருக்கும். ஒரு காலத்தில் சார்கோமாக்கு வந்து ஆம்புடேஷன் தான் ஒரே தீர்வாக இருந்தது. அதாவது எந்த க கையிலையோ கால்லையோ வந்துச்சுன்னா அந்த கையையோ காலையோ அக அறுவை சிகிச்சை மூலமாக அகற்றுறது மட்டும்தான் தீர்வாக இருந்தது.
எடுத்துருவாங்க தனியா.
எடுத்துருவாங்க, அது மட்டும்தான் தீர்வாக இருந்தது. இன்றைக்கி அப்படி இல்லை. லிம் சால்வேஜ் ப்ரொசீஜர்ஸ்ன்னு இருக்குது. அப்படின்னா என்னென்னா, அதோட ஃபங்க்ஷனை மெயின்டைன் பண்ணிவிட்டு புற்றுநோயை மட்டும் அகற்றுறது. அந்த லிம் சால்வேஜ் ப்ரொசீஜர்ஸ் வந்து இன்றைக்கி வந்து நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆகிடுச்சு. அதனால் கொஞ்சம் டிஃபிகல்ட்டி இருந்தாலும் அவங்களால sarcoma treatment முடிஞ்ச பிறகு அவங்களால பழைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முடியும். லிம் சால்வேஜ் சர்ஜரிஸ் பண்ணி முடித்த பிறகு அவங்க ஒரு என்ன வேலை பண்ணிட்டு இருந்தாலும் அந்த வேலைக்கு திரும்பி அவங்கள அனுப்புறது தான் இந்த ட்ரீட்மெண்ட்டோட முக்கியமான எய்ம். அவங்கள குணப்படுத்துறது மட்டும் இல்லை, அவங்கள இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப வைக்கிறது தான் முக்கியமான எய்ம். அது குவைட் பாசிபிள். அதே மாதிரி வந்து நீங்கள் நான் முன்னாடியே கேட்கும்போது சொன்னேன், குழந்தைகளில் வந்து நிறைய சதவீதம் பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு. அப்போ அவங்க குணமானவங்களுக்கெல்லாம் நார்மலான அடல்ட் லைஃப் எப்படி இருக்கும்னா, நான் இயல்பான வாழ்க்கை இருக்கு வாழ்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவங்க நார்மலாக கல்யாணம் பண்ணிக்கிறது, குழந்தைகள் இது பண்ணிக்கிறது, எல்லாமே வந்து நார்மலாக வேலை பார்க்குறது, அவங்களோட லைஃப் ஸ்டைலை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாமல் அவங்களுக்கு ஒரு இயல்பு வாழ்க்கை கொடுக்கறதுக்கு இன்றைய இன்றைய மருத்துவத்தால் முடியும்.
பட் அவங்க வந்து நார்மல் லைஃப்ன்றப்போ அவங்க அந்த இடத்துல தசைகளையும் எடு எடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. பட் அவங்க இந்த நடக்கிறது ரொம்ப இயல்பா நடக்கிறது, ஓடுறது, ஒர்க் அவுட் பண்றது அதெல்லாம் பண்ணணுமா?
ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்க தான் செய்யும். அதாவது வந்து என்றைக்கும் நம்ம வந்து பர்த்தில் நேச்சரோடு இருந்ததை வந்து ஒரு எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் திங்கை வச்சு ரீப்ளேஸ் பண்ணுறதுங்கிறது முடியாத விஷயம்.
நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தான் அவங்கள ரீஹபிலிட்டேட் பண்ண முடியும். அவங்கள இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப வைக்கிறதுனா அவங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷனோட இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புறது. அவங்க இப்போ ஒரு ஆஃபீஸ் போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஓடி தான் போய் தான் எல்லா வேலையும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. அவங்க நடந்து போய் மெதுவாக நடந்து போய் பண்ணிக்கலாம். அது அதுதான் இயல்பு வாழ்க்கைன்னு நம்ம சொல்கிறது. பட் இன்றைக்கி இருக்கிற ரீஹபிலிட்டேஷன் ப்ரோக்ராம்ஸ், ரீஹபிலிட்டேட்டிவ் எய்ட்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. ப்ராசஸஸ் அது எல்லாமே இருக்குது. அவங்களுடைய உடல் அமைப்பும் சரி, அவங்களுடைய ஃபங்க்ஷனையும் சரி, முடிஞ்ச அளவுக்கு இயற்கையிலே இருக்கிற மாதிரி, இயல்பாக இருக்கிற மாதிரி அம உருவாக்கிக்க முடியும். நம்மளால் செய்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து ரீஹபிலிட்டேஷன் சயின்ஸ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
சார், இப்போ வந்து என்ன ஒரு நோயா இருந்தாலுமே நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அதுல ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டா இருக்கு. அந்த சாப்பாடு வந்து அந்த நோய்க்கான காரணமாகவும் அமையுது, அதை குணப்படுத்துற காரணியாகவும் அமையுது பார்க்கும்போது. ஸோ இப்போ முன்னாடி இந்த ச சர்க்கோமா வர்றதுக்கு முன்னாடி என்ன மாதிரி ஃபுட்லாம் வந்து எடுத்துக்கிட்டா இது வருது, இல்லை ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட்க்கு அப்புறம் என்ன மாதிரி ஃபுட் கண்ட்ரோல் பண்ணும் அந்த மாதிரி?
ஃபுட்டும் கேன்சருங்கிறது வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸான விஷயம், காம்ப்ளிகேட்டடான டாபிக். நான் அதான் முன்னாடியே சொன்னேன், இந்த இந்த டாக்கோட ஆரம்பத்திலே சொன்னேன், என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ், ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ்னு வரும்போது என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் வந்து சார்கோமாவில் வந்து கம்மி தான். உணவு வந்து சார்கோமாவை ஏதாவது ஒரு உணவு காரணமாக இருக்குதா அப்படின்னு சொல்கிறது வந்து இந்த வரைக்கும் ரிசர்ச்சில் வந்து இந்த உணவு வகை தான் சார்கோமாவை ஏற்படுத்துதுங்கிற மாதிரி எதுவும் இல்லை. அதே மாதிரி சார்கோமா பாதிக்கப்பட்டவங்க இந்த உணவு முறைக்கு திரும்பினா அவங்களுக்கு திரும்பி நோய் வராமல் இருக்கிற மாதிரி இருக்கிறதுங்கிறதும் எதுவும் கிடையாது. அதனால் அவங்களுக்கு வந்து எந்த விதமான ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் சொல்கிறது கிடையாது.
ஃபுட் கண்ட்ரோலே கிடையாது. எப்பவும் எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே சார், இந்த சார்கோமா அப்படின்றத பற்றி நிறைய தகவல்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. கண்டிப்பாக வந்து இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். ஏன்னா தெரியாதவங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பாங்க. உங்களுடைய தகவலுக்கு ரொம்ப நன்றி sir.
நன்றி.
Vitamin A, D, E, K சத்துக்களுடன் Mister Gold refine sunflower oil.
A G S Kalpathi S Aghoram வழங்கும் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜயின் the greatest of all time வெற்றி நடை போடுகிறது.